அதிகாரம் 4. அறன் வலியுறுத்தல். வீழ்நாள் படாஅமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். வீழ்நாள் படாஅமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். பொருள் விளக்கம்: ஒருவர் நாள் தவறாது அறச்செயல்களை செய்வாரானால் அந்த அறமானது அவர் உயிரோடு வாழும் காலத்தில் ஏற்படக்கூடிய இன்னல்களிலிருந்து அவரை காப்பாற்றி வழிநடத்தி செல்லும். எனவே ஒரு நாள் கூட பயனற்றதாக வீணாக கழிந்து விடாமல் தொடர்ந்து நற்செயல்களில் ஈடுபவர்கள் மற்றும் அறச்செயல்களை செய்பவர்களுக்கு வாழ்க்கை பாதையில் ஏற்படக்கூடிய இடர்பாடுகளை சீராக்கி அவர்களுக்கு ஏற்படும் துன்பங்களை அகற்றும் அரணாக அந்த நற்செயல்கள் மற்றும் அறச்செயல்கள் விளங்கும். அறத்தை செய்யாது விட்ட நாள் ஒன்று கூட இல்லை என்று சொல்லும்படி ஒருவர் அறம் செய்தால் அந்த அறச்செயலானது அவர் இப்புவியில் திரும்ப பிறக்கும் வழியை அடைக்கும் அடைகல்லாக அமையும். நாம் ஒவ்வொரு உயிரும், மனித உயிரானது மறுபிறவியை விரும்புவதில்லை. எனவே இறைவனின் திருப்பாத அடிகளை அடைந்து முக்தி அடையவே ஒவ்வொரு உயிரும் விரும்பும். எனவே அந்த முக்தியை பெறுவதற்காக அறத்தை தொடர்ந்து செய்ய வேண்டும். எவர் ஒருவர் அவ்வாறு அறத்தை தொடர்ந்து செய்கிறாரோ அவருக்கு மறுபிறவியை தடுக்கும் அடைக்கும் கல்லாக இந்த அறச்செயல் அமையும்.